புத்தூர் நாடு 4 கரை. முதல் கரையான பின்னத்தேவர் வம்சாவளிகள். மேலூருக்கருகில் நரசிங்கம்பட்டியிலிருந்து வெள்ளை பின்னத்தேவர் தன் மனைவி சின்னக்காளுடன் பிரமலை நாட்டிலுள்ள அனுப்பப்பட்டிக்கு வந்தார். அவர் அங்கு இறந்துவிடவே சின்னக்காள் தன் இரு மகன்கள் பெரிய பின்னத்தேவரையும் சின்ன பின்னத்தேவரையும் அழைத்துக் கொண்டு நல்லுத்தேவன் பட்டியில் குடியமர்ந்தார். பெரிய பின்னத்தேவருக்கு உடையாத்தேவன், உலகாத்தேவன் என்ற 2 பிள்ளைகள். உடையாத்தேவனுக்கு கருமாத்தூர் மண்ணுலா தேவர் கூட்டத்தில் ஒரு பெண்ணை திருமணம் முடித்து 2 ஆண் குழந்தைகள் பிறந்தார்கள். அவர்களில் ஒருவர் போத்தம்பட்டியிலும் மற்றொருவர் மலைப்பட்டியிலும் வாழ்கின்றனர். சின்ன பின்னத்தேவர்தான் புத்தூர் நாட்டு தலைவரான துறைவெள்ளை பின்னத்தேவர். இவர்களைத்தான் பின்னத்தேவன் கரை என்றழைக்கிறார்கள். பின்னத்தேவர் வம்சாவளிகளின் வழிபாட்டு முறை. இவர்கள் போத்தம்பட்டி புன்னூர் ஐயனார் என்கிற ஐயங்கோயிலை குலக்கோவிலாக வழிபடுகின்றனர். இக்கோவில் உசிலம்பட்டி பேரையூர் ரோட்டில் நல்லுத்தேவன்பட்டிக்கு அருகில் பண்ணைப்பட்டி கம்மாய்க்கரைக்கு கிழக்கில் அமைந்துள்ளது. போத்தம்பட்டி மலைப்பட்டி உடையாத்தேவர் வம்சத்தவர்கள் மட்டும் போத்தம்பட்டியில் உள்ள ஒச்சாண்டம்மனை வழிபட்டு விட்டுத்தான் ஐயங்கோவிலுக்கு வருவார்கள். போத்தம்பட்டி புன்னூர் ஐயங்கோயில். வெள்ளை பின்னத்தேவர் தன் அண்ணன் நரசிங்கத்தேவருடன் அனுப்பப்பட்டியில் குடியமர்ந்து வாழ்ந்த நேரத்தில் வெள்ளை பின்னத்தேவர் இறந்துவிட்டார். வெள்ளை பின்னத்தேவரின் மனைவி சின்னக்காள் தன் மச்சானுடன் கோபித்துக் கொண்டு புன்னூர் ஐயனார் சாமியின் பிடி மண்ணை ஒரு வலசக்கூடையில் சுமந்து கொண்டு தன் இரு மகன்களாகிய பெரிய பின்னத்தேவரையும் சின்ன பின்னத்தேவரையும் அழைத்துக் கொண்டு மேற்கு நோக்கி வந்தாள். நீண்ட தூரம் நடந்து வந்ததால் களைப்படைந்து ஓய்வெடுக்க கொண்டு வந்த வலசக்கூடையை நல்லுத்தேவன்பட்டி அருகிலுள்ள பண்ணைப்பட்டி கண்மாய்க்கு கிழக்கில் ஒரு ஆலமரத்தடியில் இறக்கி வைத்தாள். சிறிது நேர ஓய்வுக்கு பின் கூடையை தூக்கிய போது அவளால் அக்கூடையை தூக்க முடியவில்லை. தான் கொண்டு வந்த சாமி இங்கேயே குடிகொண்டு விட்டதாக கருதி அங்கேயே தங்கிவிட்டாள். பின்பு பெரிய பின்னத்தேவருக்கு கிழக்கு பகுதியையும் சின்ன பின்னத்தேவருக்கு மேற்கு பகுதியையும் பகிர்ந்து தந்தாள். பெரிய பின்னத்தேவருக்கு உடையாத்தேவன், உலகாத்தேவன் என்ற 2 பிள்ளைகள் இருந்தனர். மூத்தவர் உடையாத்தேவருக்கு கருமாத்தூர் ஒச்சாண்டம்மனை வழிபடுகின்ற மண்ணுலா தேவர் 6 தேவர் வம்சத்தில் ஒரு பெண்ணை திருமணம் முடித்தார். அவர்களுக்கு நீண்ட காலமாக பிள்ளைகள் இல்லை. ஒரு சமயம் உடையாத்தேவரின் மாடு ஒன்று அவர் தம்பிக்கு சொந்தமான குழுதானியில் தண்ணீர் குடித்து விட்டது. அதற்கு தம்பியின் மனைவி, இந்த மலட்டுப்பயல் மாடு என் குழுதானியில் தண்ணீர் குடிக்கின்றதே என்று திட்டியிருக்கின்றாள். இதனை கேட்ட உடையாத்தேவருக்கு கோபமும் ஆங்காரமும் ஏற்பட்டு தான் திருமணம் செய்த வம்சத்தார் வழிபடுகின்ற ஒச்சாண்டம்மன் கோவில் பூசாரியிடம் சென்று உங்கள் வீட்டில்தான் திருமணம் செய்தேன், எனக்கு பிள்ளை வரம் கொடு என்று கேட்டார். அதற்கு பூசாரி, பிள்ளை வரம் கொடுக்கின்றேன், பிள்ளை பிறந்தால் என் தாய் ஒச்சாண்டம்மனைத்தான் முதலில் தெய்வமாக வழிபட வேண்டும், முதல் பெயர் கொடுக்க வேண்டும், சம்மதமா என்று கேட்டாராம். உடையாத்தேவரும் சம்மதம் என்று சொன்னார். பூசாரி கோவில் பிடிமண் கொடுத்து போய் வா என சொல்லி அனுப்பி வைத்தாராம். அதன் பிறகு உடையாத்தேவருக்கு 2 ஆண் பிள்ளைகள் பிறந்தன. பூசாரி சொன்னது போல் போத்தம்பட்டியில் ஒச்சாண்டம்மன் கோவில் கட்டி அன்று முதல் இன்று வரை போத்தம்பட்டியிலும் மலைப்பட்டியிலும் வாழ்கின்ற உடையாத்தேவர் வம்சம் முதலில் ஒச்சாண்டம்மனை வழிபட்டு விட்டுத்தான் நல்லுத்தேவன்பட்டி கண்மாய்க்கரை அருகில் உள்ள ஐயங்கோவிலுக்கு வருகின்றனர். சின்ன பின்னத்தேவர் என்ற வெள்ளை பின்னத்தேவர் நீர்வளம், நிலவளம், மழைவளம் மிக்க பகுதியில் பெரிய நிலக்கிழாராக வாழ்ந்து அனைவராலும் துறை வெள்ளை பின்னத்தேவர் என்று அழைக்கப்பட்டார். இரண்டாவது கரையான ராமசாமி தேவர் வம்சாவளிகள். தெற்கு திரு வெள்ளாளப்பட்டியைச் சேர்ந்த சிங்கார அம்பலத்தின் இளைய தாரத்து மகன் உரங்கா புலி தேவர். அவர் மகன் கொங்கா புலியானுக்கு ஒரு மகன் பிறந்து புத்தூர் நாட்டுக்கு காவலுக்கு வந்தார். அவருக்கு கழுவத்தேவர், நல்லுத்தேவர் என 2 மகன்கள் பிறந்தனர். அவர்களில் முதல் மகன் கழுவத்தேவருக்கு கொக்குளம் சிவனம்மாளை திருமணம் முடித்து அவள் கர்ப்பமாக இருந்தபோது கழுவத்தேவர் இறந்துவிட்டார். கர்ப்பத்துடன் சிவனம்மாளை நல்லுத்தேவனுக்கு திருமணம் முடித்தனர். குழந்தையும் பிறந்தது. கர்ப்பத்தில் இருக்கும் போது தந்தை இறந்து அதற்கு பின்பு பிறந்தவன் ஆதலால் அரை வயிற்று சின்னாத்தேவன் என்றழைக்கப்பட்டார். பின்பு நல்லுத்தேவருக்கு குழந்தைகள் இல்லை. மனைவியை கடிந்து கொண்டே இருந்தார். இதனால் வெறுப்புற்ற அவள் காட்டில் வேலை பார்த்துக் கொண்டிருக்கும் போது தன் கவலையை வாய்விட்டு சொல்லி அழுதாள். அப்போது சங்கம் புதருக்குள் இருந்த ஒரு சிறுமி போன்ற பெண் தெய்வம் ஒன்று தன்னை வணங்கினால் பிள்ளை தருவதாகச் சொல்லி மறைந்தது. அவள் அதை வழிபடத் தொடங்கினாள். அதன் பிறகு அவர்களுக்கு அழகிய இரட்டை ஆண் குழந்தைகள் பிறந்தன. அந்த இருவர் வம்சாவளியினரே ராமசாமி தேவர் வம்சமாகும். ராமசாமி தேவர் வம்சாவளியினரின் வழிபாட்டு முறை. இரண்டாவது கரையான ராமசாமி கரையைச் சேர்ந்தவர்கள் ஆதியில் பன்னியானில் இருந்து வந்தவர்கள். ஆகையால் பன்னியான்காரர்கள் கும்பிடும் கருமாத்தூர் கழுவநாத கோயிலையும் புத்தூர் வாலகுருநாத கோவிலில் உள்ள வீரபத்ர சாமியையும் பூர்வீக கோவிலாக வணங்குகின்றனர். மேலும் முன்பு சொன்னது போல சங்கம் புதருக்குள் இருந்து வந்து பிள்ளைவரம் கொடுத்த பெண் தெய்வத்தை சின்னக்காமன் கோவில் என்று உருவாக்கி தனி கோவிலாகவும் வழிபடுகின்றனர். மூன்றாவது கரையான ஒச்சான் படிவுத்தேவர் வம்சாவளிகள். இவர்கள் கொடிக்குளத்திலிருந்து வந்தவர்கள் ஆவர். ஒரு சமயம் புத்தூர் நாட்டிற்கும் வாலாந்தூர் நாட்டிற்கும் அஸ்வமா நதி நீரை பகிர்ந்து கொள்வதில் மோதல்கள் ஏற்பட்டு கலகம் உண்டாகியது. அதில் ஆரியப்பட்டி ஆட்கள் வெள்ளை பின்னத்தேவருடைய ஆடு மாடுகளை ஓட்டிச் சென்று விட்டனர். திருப்பித் தர வேண்டும் என்றால் ஒரு கரை வேண்டும் என்று கேட்டு பெற்றனர். அதில் ஆரியப்பட்டி சின்னிவீரத்தேவர் தனது நல்லத்தா மகனான ஒச்சான் படிவு தேவனை குடியமர்த்தினார். அவர் வம்சம்தான் ஒச்சான் படிவு கூட்டம், தரகுப்படிவு கூட்டம், ஒட்டுப்படிவு கூட்டம் வீட்டுப்படிவு கூட்டம் என 4 பங்காளிகளாக உள்ளனர். இவர்களே ஒச்சான் படிவுத்தேவர் மூன்றாவது கரை வம்சாவளியாகும். ஒச்சான் படிவுத்தேவர் வம்சாவளியினரின் வழிபாட்டு முறை. இவர்கள் கொடிக்குளத்திலிருந்து வந்தவர்கள். ஆதலால் படிவு கூட்டத்தின் குலதெய்வமான நல்லதங்காள் கோவிலிலிருந்து பிடிமண் எடுத்து வந்து நாவார்பட்டியில் வைத்து கோவில் கட்டி தங்களின் குல தெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். நான்காவது கரை பெரும்புலி அழகாத்தேவர் வம்சாவளியினர். அழகர் மலைப்பகுதியில் மாடு மேய்த்து வாழ்ந்து வந்தவர் பேய் அழகாத்தேவர். அவருக்கு பெரிய அழகாத்தேவர், சின்ன அழகாத்தேவர், அழகம்மாள் என்று 3 பிள்ளைகள் இருந்தனர். பெரிய அழகாத்தேவர் தொட்டப்பநாயக்கர் அரண்மனையிலே காவல்காரனாய்ச் சேர்ந்து ஜமீனில் ஒரு பெண்ணுடன் கள்ள உறவு கொண்டு அதனால் அவள் கர்ப்பமானாள். எனவே ஜமீன் ஆட்கள் அவனை கொன்றுவிட்டனர். அவனுடைய அக்காள் அழகம்மாளும் அண்ணன் இறந்த துக்கம் தாங்காமல் தீ மூட்டி இறந்து போனாள். சிறியவர் சின்ன அழகாத்தேவர் நாவார்பட்டி படிவுத்தேவன் மகள் நல்லம்மாளை மணந்து அவள் கர்ப்பமாக இருந்தபோது சின்ன அழகாத்தேவரும் இறந்து போனார். பின்பு நல்லம்மாளுக்கு ஒரு ஆண் மகன் பிறந்து அவருக்கு அழகாத்தேவர் என பெயர் வைத்தனர். அவர் அவருடைய பாட்டன் படிவுத்தேவர் வீட்டில் வாழ்ந்து வந்தார். அது சமயம் புலி ஒன்று தொட்டப்பநாயக்கனூர் ஜமீனில் நுழைந்து அட்டகாசம் செய்தது. அழகாத்தேவர் அப்புலியை கொன்றார். எனவே பெரும் புலி அழகாத்தேவர் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. இவர் வம்சமே நான்காவது கரையான பெரும்புலி அழகாத்தேவர் வம்சமாகும். முன்பு கூறியது போல புலியை கொன்று அதன் முகமுடியையும் நாக்கையும் வெட்டி எடுத்து வந்து தனது பாட்டனிடம் காண்பித்தாராம். பாட்டன் படிவுத்தேவர் தொட்டப்பநாயக்கனூர் ஜமீன்தாரிடம் அந்த புலி முகமுடியும் நாக்கையும் காண்பித்து தன் பேரன் அழகாத்தேவர்தான் தங்கள் ஜமீனில் நுழைந்து அட்டகாசம் செய்த புலியை கொன்றவன் என்றாராம். அதற்கு தொட்டப்பநாயக்கனூர் ஜமீன் அழகாத்தேவரை பாராட்டி பெரும்புலி அழகாத்தேவர் என்ற பட்டம் வழங்கி என்ன சன்மானம் வேண்டும் என கேட்டாராம். அதற்கு படிவுத்தேவர் தன் பேரன் வாழ்வதற்கு ஒரு ஊருமில்லை, ஒரு நாடும் இல்லை, எனவே புத்தூர் நாட்டில் ஒரு பங்கு வேண்டும் என்று கேட்டார். ஜமீன்தாரும் ஒப்புக்கொண்டார். ஆனால் அங்கு வாழும் 3 கரைக்காரர்களும் பெரும்புலி அழகாத்தேவருக்கு பங்கு தர மறுத்தனர். ஜமீன்தார் சமரசம் செய்த பின்பு ஜமீன் சொல்லை தட்ட முடியாமல் நிபந்தனை ஒன்று விதித்தனர். என்னவென்றால், அழகாத்தேவர் தாய் நல்லம்மாளுக்கும் ஒரு பெண்ணுக்கும் மல்யுத்த போட்டி நடத்தி அதில் நல்லம்மாள் வெற்றி பெற்றால் ஒரு பங்கு தருவதாகச் சொன்னார்கள். நிபந்தனைப்படி அழகாத்தேவரின் தாய் நல்லம்மாள் போட்டியிலே வெற்றி பெற்றார். எனவே அழகாத்தேவருக்கு ஒரு கரை அந்தஸ்து அளிப்பதற்கு 3 கரைக்காரர்களும் ஒத்துக்கொண்டனர். அன்று முதல் பெரும்புலி அழகாத்தேவர் கரை என்றே அழைக்கப்பட்டது. பெரும்புலி அழகாத்தேவர் வம்சாவளியினரின் வழிபாட்டு முறை. பெரும்புலி அழகாத்தேவர் கரையைச் சேர்ந்தவர்கள் வடுகப்பட்டியில் உள்ள கருப்பு கோயிலையும் புத்தூரில் வாலகுருநாத சுவாமி கோவிலில் உள்ள அழகாத்தேவர் சிலையையும் குலக்கோவில்களாக வழிபடுகின்றனர். கருமாத்தூர் நாடு வம்சாவளிகள். கீழ்நாடு வெள்ளாளப்பட்டியில் வாழ்ந்து வந்த மாமன் மைத்துனர்களான மண்ணுலாத்தேவர், விண்ணுலாத்தேவர் ஆகியோர் அங்குள்ள அம்பலக்காரர்களுடன் மோதல் கொண்டு அங்கிருந்து வெளியேறி பிரமலை நாட்டில் கோட்டையூரிலிருந்த தானப்ப முதலியாரிடம் காவல்காரர்களாக பணி அமர்ந்து அங்கு வாழத் தொடங்கினார்கள். அப்போது கருமாத்தூர் என்ற பெயரில் கிராமம் ஏதும் இல்லை. கோட்டையூரில் காராள வெள்ளாளர் இனத்தைச் சேர்ந்த தானப்ப முதலியார் என்ற பெரும் நிலக்கிழார் உடன் கடுங்காஞ்சி நாயக்கர், வடவேல் நாயக்கர், மொண்டிவேல் நாயக்கர், செல்லப்ப நாயக்கர், கோவள நாயக்கர் என 5 நாயக்கர்கள் 5 ஊர் கட்டி வாழ்ந்து வந்தனர். மண்ணுலா தேவர் திடியன் தூங்கா தேவரின் சகோதரி ஒருத்தியை மணந்தார். அவள் அப்போது சிக்கந்தர் மலையான் என்பவரை மணந்து அவர் இறந்து விடவே ஒரு ஆண் பிள்ளையுடன் கைம்பெண்ணாக இருந்தாள். அந்த கைம்பெண்ணை மணந்த மண்ணுலா தேவர் அவளது மகனையும் தன்னுடைய மகனாக ஏற்றுக்கொண்டார். பின்பு அவனுக்கு தனது பாத்தியத்தில் முதல் பங்கினை அளித்தார். அவன் மதம் கொண்ட ஒரு யானையை அடக்கினான். அதனால் மத யானை என்றழைக்கப்பட்டான். பிறகு மண்ணுலா தேவனுக்கு 5 ஆண் குழந்தைகளும் 2 பெண் குழந்தைகளும் பிறந்தனர். விண்ணுலா தேவனுக்கு தூங்காத்தேவரின் கொழுந்தியாளை மணந்து கேசத்தேவன் என்ற மகன் பிறந்தான். இந்நிலையில் திடியன் தூங்காத்தேவன் தனது வயதான காலத்தில் இரண்டாம் தாரமாக ஒரு பெண்ணை மணந்தார். அவள் மூலம் குறும்பத்தேவன் எனும் மகன் பிறந்தான். அந்த குறும்பத்தேவனுக்கு மூத்த தாரத்து மக்கள் திடியன் நாட்டில் பங்கு தர மறுக்கவே கேசத்தேவர் தனது பெரியப்பா மகனான குறும்பத்தேவனை அழைத்து வந்து தனது நாட்டில் முதல் பங்கை கொடுத்தான். இவ்வாறாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது பண்ணையாரான தானப்ப முதலியார் அவர்களை கீழ்த்தரமாக நடத்தி பெண் பிள்ளைகளையும் மானபங்கம் செய்யவும் முயற்சித்தார். இதனால் ஆத்திரமடைந்த மண்ணுலா தேவர் மக்கள் அவருடைய கோட்டைக்கு தீ வைத்தனர். அதோடு மட்டுமல்லாமல் தானப்ப முதலியார் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களையும் கொலை செய்தனர். மேலும் அவர்களில் ஒருத்தி கர்ப்பமாக இருந்தாள். அந்த கர்ப்பவதியின் கருவை அழித்து அவளையும் கொலை செய்தனர். அதன் பின் அப்பகுதியை தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தனர். இவ்வாறாக வெள்ளாளன் கருவை மாற்றி கள்ளன் கருவை உருவாக்கிய ஊர் என்ற வகையில் இது கருவை மாற்றிய ஊர் என்று அழைக்கப்பட்டு பின்பு அதுவே கருமாத்தூர் என மருவியது. சில காலம் கழித்து மண்ணுலா தேவர் மகன்கள் 6 பேரில் சின்னுடையான் தும்மக்குண்டிற்கும் கற்றாண்டி பூசலப்புறத்திற்கும் சென்று வாழ்ந்து வந்த நிலையில் கருமாத்தூரிலே இருந்த மதயானை விண்ணுலா தேவர் மகன் கேசத்தேவர், அவர் திடியனிலிருந்து அழைத்து வந்த தூங்காத்தேவர் மகன் குறும்பத்தேவர் ஆகிய 3 தேவர்களுக்கும் சண்டை ஏற்பட்டது. அப்போது மதயானை தனது தம்பி சின்னுடையானை தனக்கு உதவி அழைத்து வந்தார்.
தண்ட கையிலேந்தி ஆடி வராங்க கருப்பே, அருவா மேல நின்னு ஆடி.